இப்போ என்ன வந்திருக்கு, ஒரு எக்கோ சேம்பர் இருக்கு அவருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, அவரோட கம்யூனிட்டியை போய் யோசிச்சு பாருங்களேன். அநேகமா வாழ்நாள்ல அவர் கதவு, ஜன்னல், செவுரு இதை பார்த்துக்கிட்டு தான் அவர் நாளின் பெரும் பகுதியை அவர் கழிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு சோஷியல் லைஃப்ங்கிறது இல்லை. இப்பவும் பார்த்தா வேற யார் யார் போய் அட்டன் பண்றாங்கிறது தெரியாது. அதிகபட்சம் வீட்டு வேலைக்காரங்க, தோட்டக்காரங்க போய் பார்க்கலாம். இப்போ அவருடைய சர்க்கிள் எப்படி இருக்கும்? அவர் என்ன சொன்னாலும் தலையாட்டுற சர்க்கிள் தான் இருக்கும். ஒரு சோஷியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்காரா, ஈவெண்ட்டுக்கு ரெகுலரா போய் மக்களை பார்க்குறாரா, அதெல்லாம் இருந்ததுன்னா மற்றவர்களோட உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். அவர் முற்றிலுமாக சமூகத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றார்.
எல்லா ஸ்டாருக்குமே இது பொருந்தாதோ?
இல்ல இல்ல இல்ல, எல்லாருக்கும் அது பொருந்தாது. அவங்களுக்குன்னு ஒரு, நீங்க ரஜினிகாந்தோட ரியாலிட்டிக்கு பொருந்தி வர்ற பேச்சை வந்து ரஜினிகாந்த் நீங்க பார்க்கலாம். ஒரு அந்த கூட்டத்தை வந்து வசீகரிக்கிற ஒரு இதுவும் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிற ஒரு போக்கு. ஏன்னா தொடர்ந்து ஆட்களை வந்து ஒரு வர வச்சு பார்க்குறாரு, வந்து மீட் பண்றது. இவர் போய் பார்க்கலன்னாலும் கூட அவர் ஆட்களை வர வச்சு அதை பார்க்குறாரு. சில சமயம் அவர் துண்டிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஒரு அவரோட லைஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு 3-4 மாசம் ஆக்டிவிட்டி பெருசா இருக்காது. அதன் பிறகு ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க இதுல வர்றதுல. அண்ட் ஈவன் ஷூட்டிங்லையும் கூட மற்றவர்களோட விளையாடுறது, பேசுறதுங்கிற மாதிரியான ஒரு சமூக வாழ்க்கை அவருக்கு இருக்கு. இவருக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இவங்களோட ரசிகர்களுக்கு இருக்கிற பேட்டர்ன், அந்த எக்கோ சேம்பர் பிரச்சனை. இப்போ இவரை விரும்புறவர்கள் மட்டும் அங்க இருப்பாங்க. இவர் ரசிகர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்க தன்னோட எக்கோ சேம்பர் அவங்க முடிவு பண்ணலாம். ஃபன்னுக்கான குரூப் கூட அதுல இருக்கலாம். இந்த குரூப் ஒத்து வரலன்னா அடுத்த குரூப் போகலாம். ஒரு கான்ஸ்டன்டான ஒரு உன்னுடைய நடத்தையில் இருக்கிற பிரச்சனைகளை சுட்டி காட்டுற ஒரு சுற்றம் விஜய்க்கும் கிடையாது, விஜய் ஃபேன்ஸ்க்கும் கிடையாது.